என்னடா இது, அயலான் கேப்டன் மில்லர்னு ஒரே பஞ்சாயத்தாக இருக்க, எதுக்கு தேவையில்லாமல் அருண் விஜயோட மிஷன் திரைப்படம் பொங்கலுக்கு வெளிவருதுன்னு எல்லாரும் புருவத்தை உயர்த்தினா படம் பார்க்கும்பொழுது தான் தெரியுது, கோலிவுட்ல இருந்து பொங்கலுக்கு வெளியான 3 படங்களில் மிஷன் தான் சிறந்த என்டர்டெயின்மெண்ட் திரைப்படமாக உருவாகி இருக்குது. 5 வயசு குழந்தையோடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக ரிட்டையர்டு ஜெயிலர் குணசேகரன் லண்டன் போகிறாரு. அங்கே பல பிரச்சனைகளை மாட்டி அதே மாதிரி இந்தியாவை குறி வச்சு நடக்கும் தீவிரவாத கும்பலுடைய சதி செயலை முறியடிச்சாரா இல்லையா, தன் குழந்தையோடைய ட்ரீட்மெண்ட்டை நடத்தினாரா இல்லையா அப்படின்றது தான் படத்தோடைய கதை. பொதுவான டெம்ப்ளேட் கதை அப்படின்னாலும் படம் முழுக்க முழுக்க சுவாரஸ்யமும் தேவைக்கேற்ப ஆக்ஷனும் நிரம்பி இருக்கிறதுனால மிஷன் ஆடியன்ஸுக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட் திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. இயக்குனர் விஜயோடைய முந்தைய படைப்புகளில் கதை திரைக்கதை சிறப்பாக அமைஞ்சாலும் பல இடங்களில் தொய்வு தெரியும். ஆனால் மிஷனை பொறுத்த வரைக்கும் படம் ஆரம்பித்தது முதல் முடிகிற வரைக்கும் சிறப்பான திரைக்கதை அமைச்சு உருவாக்கி இருக்கிறார் விஜய். ஒரு ஜெயிலர் மாதிரி போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்துக்கு மிக கச்சிதமாக பொருந்தியிருக்காரு அருண் விஜய். அவருடைய ஃபிட்னஸ், ஆக்ஷன் காட்சிகளை அவர் காட்டிய மெனக்கடல்னு மிஷன் திரைப்படத்திற்கு பக்கபலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி 2 பாடல்கள் மற்றும் பின்னணி இசை மூலமாக ஜிவி பிரகாஷ் தம் பங்கிற்கு படத்தை தூக்கி நிறுத்தியிருக்காரு. பீரியாடிக் படமான கேப்டன் மில்லர் திரைப்படத்தில் அதுக்கேற்ற பின்னணி இசை ஒரு கன்வென்ஷனல் போலீஸ் கதைக்கு ஏற்ப பின்னணி இசைன்னு ஜிவி பிரகாஷ் தனது வெர்சைட்டல் இசை மூலம் tamil cinema ரசிகர்களுக்கு விருந்து படைச்சிருக்காரு. லண்டனை காட்டிய விதம், லண்டனில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவமனை, லண்டனின் சிறைச்சாலைன்னு படத்தின் கலை இயக்கம் படத்தை ஹாலிவுட் தரத்திற்கு கொண்டு போயிருக்கு. படத்தில் அருண் விஜய்க்கு ஹீரோயின் ஃப்ளாஷ்பேக்கில் மட்டும் அமைஞ்சு போனாலும் எமி ஜாக்சன் ஒரு லண்டன் ஜெயிலராக ஆக்ஷன்லும் பாடி லாங்குவேஜும் நம்ம மிரட்டி இருக்காங்க. அதே மாதிரி நிமிஷா விஜயன் ஒரு மலையாளி நர்ஸாகவே இயல்பான நடிப்பை வெளிக்காட்டியிருக்காங்க. படத்தில் வில்லன் தீவிரவாதியாக நடித்த பரத் பூபண்ணா வில்லத்தனத்தில் அசத்தல் காட்டியிருக்காரு. அருண் விஜய்க்கு மகளாக நடித்த குழந்தை நட்சத்திரம் இயல் என படத்தில் நடித்த அத்தனை நடிகர் நடிகைகள் தாங்கள் கொடுத்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ப பார்க்குறவங்க மனசில் நிற்கும்படி நடிச்சிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தத்தில் கண்டென்ட் மற்றும் டெக்னிக்கல் ரீதியாக மிஷன் தனது மிஷனை அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.